வணக்கம்.
வணக்கம். பாராளுமன்ற தேர்தல் 7 கட்டமாக நடக்குது, 3 கட்டம் முடிஞ்சிருச்சு.
முடிஞ்சிருச்சு.
ஆமாம், இந்த நிலையில புதிய மதுபான கொள்கை வழக்கில் Delhi முதல்வர் கெஜ்ரிவாலை வந்து அமலாக்கத்துறை கைது செய்து இப்போ திகார் சிறையில் அடைச்சிருந்தாங்க. இந்த நிலையில இன்னைக்கு அவருக்கு வந்து இடைக்கால ஜாமீன் கிடைச்சிருக்கு.
உச்ச நீதிமன்றத்தில்
உச்சநீதிமன்றம் அவருக்கு கொடுத்துருக்குது. இதுல இது மிகப்பெரிய ஒரு திருப்பமா வந்து இந்தியா கூட்டணி வந்து இது மிகப்பெரிய திருப்பமா இதை கருதுது. காரணம் என்னன்னா, இந்தியா கூட்டணியில உள்ள முக்கிய தலைவர்கள்ல கெஜ்ரிவாலும் ஒருவர். Delhi முதல்வராக இருந்தாலும் அவருடைய கட்சி ஆம் ஆத்மி வந்து பஞ்சாப், ஹரியானால இருக்கு, கோவாலையும் இருக்குது, குஜராத்தில் நின்னாங்க.
குஜராத்ல நல்லா இருக்கு. ஆமா,
ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அவர் கிட்டத்தட்ட ஒரு 6-7 மாநிலங்களில் வந்து இந்த தேர்தலில் பிரச்சாரம் பண்ணுற மாதிரி இருந்தார். இந்த சூழ்நிலையில தான் அமலாக்கத்துறை அவர் கைது செஞ்சாங்க. அது அப்போ என்ன கூட்டணி கட்சிகளில் பொதுமக்கள் கூட ஒரு விமர்சனம் பண்ணாங்க. என்ன பண்ணாங்கன்னா, இதை அதாவது ஒரு முக்கிய தலைவரை அவருடைய பிரச்சாரத்தை முடக்குது bjp, அதுக்கு காரணம் என்ன, அவரை பார்த்து பயப்படுறாங்க அப்படின்னு ஒரு பெரிய விமர்சனத்தை வச்சாங்க.
வச்சாங்க.
ஆனால் இன்னைக்கு உச்சநீதிமன்றம் ஒரு நல்ல ஒரு பாயிண்ட் சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு முக்கிய தலைவர்களுடைய பிரச்சாரத்தை முடக்கக்கூடாது, அதுக்காக தான் அவருக்கு நாங்கள் இடைக்கால ஜாமீன் கொடுக்குறோம் அப்படின்னு ஒரு ஒரு ஆணித்தரமான ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. இதை அவருடைய இந்த இடைக்கால ஜாமீனுக்கு முக்கிய தலைவர்கள் எல்லாமே இன்னைக்கு வரவேற்பு கொடுத்துருக்குறாங்க.
கொடுத்துருக்காங்க.
ஆமாம், நல்ல விஷயம், ஒரு நல்ல மூவ் ஆயிருக்கு அப்படின்ட்டு. அவர் அநேகமாக இன்னைக்கு இரவு அல்லது நாளை காலை அவர் வந்து ஜாமீனில் வந்துடுவார். ஆனால் ஒரு விஷயத்துல என்ன சொல்லியிருக்காங்க கோர்ட்டுன்னா, இந்த வழக்கு சம்பந்தமாக பேசக்கூடாது, இது விமர்சனமாகவோ இது பிரச்சாரத்தில் இருக்கக்கூடாது, நீங்கள் பிரச்சாரத்தை வேற மாதிரி நடத்திக்கணும் அப்படின்னு ஒரு அதையும் ஒரு கண்டிஷனோட அனுப்புகிறாங்க. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இது எப்படி இருக்கும்?
இல்ல, அதாவது 7 கட்ட தேர்தல் அறிவிச்ச உடனே பாரதிய ஜனதாவுடைய ஒரே கோஷம் என்னன்னா 400 பிளஸ் 400 பிளஸ். நாங்க நாளுக்கு நாள் அந்த 400 பிளஸ் குறைஞ்சி போச்சு.
ஆமாம்,
அதாவது முதல் 3 கட்ட தேர்தல் நடந்து முடிஞ்ச பிறகு வெளியான அப்படியே தகவல்களெல்லாம் கேதர் பண்ணி பார்த்தா பாரதிய ஜனதா அவங்க எதிர்பார்த்த அளவு கிடைக்காது அப்படிங்கிற ஒரு ரிசல்ட் தான் இப்போ இது வரைக்கும் இருக்குது.
கிடைக்காது. இருக்கு, சூழ்நிலை இருக்கு.
ஆமா, இந்த நிலையில தான் இந்த மதுபான கொள்கை வழக்குங்கிறது கிட்டத்தட்ட 1.5 வருஷத்துக்கு முன்ன உள்ள வழக்கு.
ஆமாம் ஆமாம்,
அந்த வழக்குல தான் துணை முதல்வர் சிசோடியாவை கைது பண்ணி, ஆமா, 1.5 வருஷமா உள்ள வச்சிருக்காங்க.
மணிஷ் சிசோடியா நிற்கிறார். ஆமாம்
நீங்க இவரையும் குற்றவாளின்னா நீங்க அப்பவே கைது பண்ணிருக்கணும். இப்போ ஏன் அப்போ கைது பண்ணல? இந்த நேரத்துல Delhi யில இவரை கைது பண்ண முடக்கிடலாம், ஒரு 4-5 ஸ்டேட்ல இவர் போய் பிரச்சாரம் பண்ணதையும் தடுத்துடலாம் அப்படிங்கிறதுனாலதான் கடந்த மார்ச் 21ஆம் தேதி இவரை அரெஸ்ட் பண்றாங்க.
ஆமாம் ஆமாம்.
அரெஸ்ட் பண்ணி உள்ள போடுறாங்க. அவரு நான் ஜாமீன்லாம் கேட்க மாட்டேன், இந்த வழக்கே தப்புன்னு தான் அவர் வாதாடினார்.
இல்லை, அதனால தான் அவர் கிட்டத்தட்ட அவர் 6-7 முறை அவருக்கு சம்மன் கொடுத்தும் அவர் போகலை.
ஆமா, சம்மன் கொடுத்து அவர் போகல, நீங்க போட்டிருக்க வழக்கே தப்பு அப்படின்னு தான் அவர் வாதாடிக்கிட்டு இருந்தாரு. ஆனா இப்போ இன்னைக்கு நீதிபதிகள் வந்து அவரை ஜாமீன்ல விட்டுருக்காங்க. அதாவது துஷார் மேத்தா இருக்கார, சொலிசிட்டர் ஜெனரல் அவர் வந்து உச்ச நீதிமன்ற ஈடியோடைய கேஸ்ல அவரே ஆஜரானார்.
ED case அவர் தான் பாக்குறாரு.
வழக்கமா பெரிய கேஸுக்கு தான் அவர் வருவார். வந்து ஆஜராகி இவருக்கு ஜாமீனே கொடுக்க கூடாது, அரசியல்வாதின்னா பெரிய ஆளுங்களா, அவங்களுக்கு எப்படி நீங்க ஜாமீன் கொடுக்கலாம்னு வாதாடினாரு. அதையும் மீறி நீதிபதிகள் ஆமா இது தவறான முன் உதாரணம் ஆயிரும் அப்படின்னு வேற.
பெரிய ஒரு முன்னுதாரணம் ஆயிரும், இது தவறான முன்னுதாரணம் ஆயிரும். அதை நேற்றே சொல்லிட்டாங்க. அதுல என்ன மேட்டர்னா, இன்னைக்கு தீர்ப்பு தள்ளி வச்சிருந்தாங்க.
ஆமா
பட்டு ED அவங்களா போய் அப்பியர் ஆகி கொடுக்கக்கூடாது, இது வந்து ஒரு கெட்ட ஒரு முன்னுதாரணம் ஆயிரும் அப்படின்னு ஒரு
முன் உதாரணமா ஆயிரும்னாங்க. ஆனா கூட நீதிபதிகள் சஞ்சீவ் கண்ணா, தீபங்கர் தத்தா ரெண்டு பேரும் இன்னைக்கு ஜாமீன் கொடுத்துட்டாங்க. அதாவது இடைக்கால ஜாமீன் 1ஆம் தேதி வரைக்கும் இவங்க ஜாமீன்ல இருக்கலாம், அது வரைக்கும் இவர் பிரச்சாரம் எல்லாம் பண்ணலாம்.
பண்ணலாம் பண்ணலாம், பேசக்கூடாது.
ஆனா இந்த வழக்கை பத்தி நீங்க பேசாதீங்க, மற்றபடி உங்க பிரச்சாரத்தை நாங்க தடுக்க போறது இல்லை, நீங்க பிரச்சாரம் பண்ணுங்க. பிரச்சாரத்தை தடுப்பது பெரிய தவறு ஒரு அரசியல் தலைவருக்கு, அது நம்ம மறுக்கிறது சட்டத்துல இடமே இல்லைன்ட்டாங்க.
ஆமா, இல்லைங்கிறாங்க. ஆமா,
அந்த அளவு இந்த இடைக்கால ஜாமீன் வந்து இப்பவுமே Delhi யில ஆம் ஆத்மி தங்களுக்கு 7 தொகுதியும் கைப்பற்றின மாதிரி ஒரு பெரிய,
போன முறை 3 7மே தோத்தவங்க தோத்தாங்க.
ஆமா 7 பேர் தோத்தவங்க. இப்ப சிட்டிங் எம்பி வந்து 7 பேரும் பாரதிய ஜனதா Delhi யில.
ஆமா ஆமா ஆமா.
அதுல வந்து கிழக்கு Delhi யில கூட நம்ம கிரிக்கெட் வீரர் கம்பீர் இப்ப எம்பியா இருக்கிறார்.
கம்பீர், கௌதம் கம்பீர்.
அவர் இந்த தடவை சீட்டு கொடுத்து எனக்கு வேண்டான்ட்டு போயிட்டாரு.
ஆமா ஆமா.
அந்த அளவு இப்ப Delhi நிலவரம் தலையில தான் இருக்குது.
இல்லையே தலைவர், நீங்க அப்படி சொல்றீங்க. ஆம் ஆத்மி தலைவர் இவருக்கு அரெஸ்ட் பண்ணி கொஞ்ச நாள்ல நீ காங்கிரஸ்ல இருந்து வெளியே வந்துட்டாரு.
இல்ல அதெல்லாம் போறாங்க, விரும்பல.
நீங்க இந்த கூட்டணி அவங்களை விரும்பலையே.
அது சிலர் போயிட்டு இருக்காங்க, சிலர் சில காரணங்களுக்காக போறாங்க, சிலர் வந்து அழுக்காகணும்னு வாஷிங் மிஷினுக்கு போகலான்ட்டு போறாங்க.
ஆமா.
அந்த மாதிரி தான் இருக்குதே தவிர
இல்ல இல்ல, இது என்ன, இது நீங்க சொல்றது வந்து ஒரு தலைவர் வந்து என்ன சொல்லிட்டாரு, இது காங்கிரஸ் ஆம் ஆத்மி கூட்டணி வந்து ஏத்துக்கவே முடியாது. மாநில தலைவர் சொன்னவர் இதை நாங்க ஏத்துக்கவே முடியாது. காரணம் என்ன, காங்கிரஸ் வந்து ஆம் ஆத்மிக்கு எதிராக தான் இருந்தது, இப்ப திடீர்னு ஒரு காரணத்துல சேர்ந்துட்டாங்க, அது ஏத்துக்க முடியாதுன்னு ஒரு வார்த்தை.
இல்ல அதாவது ஏத்துக்க முடியாதுங்கிறதெல்லாம் இல்லை. நம்ம இவங்க வந்து இந்தியா கூட்டணியை கிட்டத்தட்ட ஒரு 1.5 வருஷமா கட்டமைச்சு நம்மளுடைய முதல் எதிரி பாரதிய ஜனதான்னு தான் இவங்க பிரபகண்டா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அப்பவுமே அவர் போயிருக்கணும். நீங்க வந்து அந்த கூட்டம்
அப்படி நீங்க சொன்னீங்கன்னா ராகுல் காந்தி எதிர்த்து நின்னது யாரு எதிர்த்து நின்று இருக்கா? நீங்க கேரளால என்ன, நீங்க அது முரண்பாடுகளின் மொத்த உருவம் இந்தியா கூட்டணி, அதுலலாம் மாற்றுக்கிறது கிடையாது.
அவங்க அது இல்ல இருக்கட்டும். அவர் என்ன சொல்லியிருக்காரு, பினராயி விஜயனும் சரி மற்றவங்களும் எது ஜெயிச்சாலும் நாங்க தான், அது இந்தியா கூட்டணி தான் ஜெயிக்குதாங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க.
இதுதான் அரசியல், இதுதான் அரசியல்.
ஆமா, இப்போ வந்து ஒரு கெஜ்ரிவால் ஜாமீன்ல வந்ததை எல்லா கூட்டணி கட்சி தலைவர்களும் நம்ம சிஎம் முத கொண்டு வரவேற்றிருக்காங்க, மம்தா வரவேற்றிருக்காங்க, ஏன் ராகுலே வரவேற்றிருக்காரு.
வரவேற்றிருக்கிறாங்க, வரவேற்றிருக்காங்க, வரவேற்றிருக்காங்க.
அந்த அளவு இப்போ எல்லாரும் ஒற்றுமையா இருக்காங்க. ஸோ இப்போ 7 தொகுதியில 4 தொகுதியில அங்க Delhi யில ஆம் ஆத்மியும் 3ல காங்கிரஸும் போட்டிடுறாங்க.
ஆம் ஆத்மி நிக்குது, காங்கிரஸ் நிக்குது.
இந்த தடவை அவங்களுக்கு ஒரு சாதகமான சூழ்நிலை தான் Delhi யில இருக்கு.
ஒரு வாய்ப்புகள் நிறைய இருக்கு.
ஆமா, Delhi யில இது வரைக்கும் எப்படின்னா 2 தடவையும் இவர் கெஜ்ரிவால் சட்டசபையை பிடிப்பாரு, ஆனா மக்களவையை பிடிக்கிறது பாரதிய ஜனதா தான் பிடிச்சிக்கிட்டு இருந்தது.
ஆமா, இருக்கு, இருந்துகிட்டு இருக்கு, வாய்ப்பு இருக்கு,
இந்த தடவை அதுவும் மாறப்போகுது அப்படிங்கிற மாதிரி தான் அங்க Delhi மக்கள் பேசுறாங்க. இன்னைக்கு அந்த இடைக்கால ஜாமீன் செய்தி வெளிவந்த உடனே Delhi யில ஆம் ஆத்மி தொண்டர்கள் அதை வெற்றி விழாவா கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க.
கொண்டாடுறாங்க கண்டிப்பாக.
அந்த அளவு இருக்குது.
ஒருவேளை நீங்க சொன்னதுக்கு மாறியா கெஜ்ரிவாலும் வந்து ஒரு சாதகமான சூழ்நிலை இல்லைன்னா அது ஒரு மிகப்பெரிய தோல்வியா இருக்கும் காங்கிரஸுக்கும் கெஜ்ரிவாலுக்கும்.
இல்ல இல்ல.
இல்ல இருக்கும்னு நம்ம நம்புறோம். வெற்றி பெறணும் காங்கிரஸ் கூட்டணி.
ம் ம்
காரணம் என்னன்னா bjp நடவடிக்கை ஆல் ஓவர் இந்தியாவில் கடுமையான விமர்சனத்துக்கு வந்திருக்குது. அதுல ஒன்றும் மாற்று கருத்து கிடையாது.
ஆமா. இல்ல.
காரணம் ஒரு மாற்றங்கள் இருக்கணும் அப்படிங்கிறத எல்லா தலைவர்களும் விரும்புறாங்க.
விரும்புறாங்க.
அதனால கெஜ்ரிவாலை அரெஸ்ட் பண்ணதுலேருந்து எல்லாமே விமர்சனம் பண்ணியிருக்கிறாங்க.
ம்.
இப்போ அவர் இடைக்கால ஜாமீன் கிடைச்சிருக்கு. இது இதுல மிகப்பெரிய ஒரு அரசியல் மாற்றம் இருந்து ஒரு bjpக்கு ஒரு பெரிய நெருக்கடி இருந்தால் கிட்டத்தட்ட எல்லாத்துக்கும் ஒரு சந்தோஷமான ஒரு விஷயமா தான் பார்க்கப்படுது.
ஆமா.
எதிர்கட்சிகளை பொறுத்த வரைக்கும்
எதிர்கட்சிகள் இதை ஒரு வெற்றி விழாவா கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க.
கொண்டாடுறாங்க. கண்டிப்பா கண்டிப்பா பார்ப்போம் உண்மையிலேயே என்னங்கிறத.
அதுதான் இன்னைக்கு உள்ள நிலைமைங்க.
அவர் 2ஆம் தேதி, ஆமா 2ஆம் தேதி அவர் போயிடுவாரு.
4ஆம் தேதி. ஆமா,
ஏன்னா இடைக்கால ஜாமீன் முடிஞ்சு 2ஆம் தேதி திகார் போயிடுறாரு.
2ஆம் தேதி சரணடையணும். ஆமா ஆமா.
4ஆம் தேதி ரிசல்ட்டு. அவர் சிறையிலேருந்து பார்க்குறாரு. அவருடைய இடைக்கால ஜாமீன் பலன் அடிச்சிருக்கா இல்லையாங்கிறத நம்ம 4ஆம் தேதி தான் பார்க்கணும்.
இல்லையாங்கிறது பார்க்கலாம்.
வணக்கம்.
வணக்கம்.